Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, manifestation அப்படின்னா என்ன? இது எல்லாருமே manifestation அதை பற்றியே வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன, அதனால என்ன பயன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நிறைய பேருக்கு வந்து manifestation அப்படின்னா என்னங்கிறது புரியும், சரிங்களா? புரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன், ஓகேவா? கவனமாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாது, ஓகேவா? அதாவது manifestation அப்படின்னா நம்ம மனசில் தோன் என்ன தோணுதோ அதை வந்து நிஜத்தில் வந்து நடத்துறது, கிடைக்கிறது. இப்போ மனசில் வந்து நான் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரனாக ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக அது வாழ்க்கையில் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் manifestation, சரிங்களா? அது மனசில் வந்து என்ன தோணுதோ அதை வந்து நடத்தி காட்டுறது, சரிங்களா? அதை எப்படி நடத்தி காட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அடுத்து அதுக்கு என்ன, அதுக்கு வந்து நம்ம எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசுக்குள்ளே நெகட்டிவ் திங்ஸ் வரவே கூடாது, நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரவே கூடாது. எதனாலும் என்னால் முடியும், என்னால் முடியும், இதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதை பண்ணாலுமே எதை செஞ்சாலுமே பாசிட்டிவாக மட்டும்தான் நம்ம வந்து திங்க் பண்ணணும், சரிங்களா? இப்போ நான் சொல்கிற மாதிரி இப்போ ஒரு பெரிய வீடு கட்ட போகிறேன் அப்படின்னா வீடு கட்ட போகிறேன் கட்ட போகிறேன்னு மனசுக்குள்ளேயே நினச்சோம்னா நம்மளால் கட்ட முடியாது, சரிங்களா? என்னால் அந்த வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்ம உள் மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, உன்னால் முடியுமா, நீ பண்ணிடுவியா, அவ்வளோ காசு செலவாகும், உன்னால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட உள் மனசு அப்படி சொல்லும், சரிங்களா? அது ஒரு கேள்வி எழுப்போம், பல கேள்விகளை எழுப்போம். அப்படிங்கும்போது என்ன ஆகும், நம்மளுக்குள்ளே ஒரு பயம் வரும், சரிங்களா? ஐயோ நம்மளால் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே ஒரு கே பயம் வரும். அப்படி அந்த பயம் வரும்போது என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். என்னால் முடியும், இவ்வளோதானே, நான் பண்ணிடுவேன், என்னால் முடிஞ்சிடும், நான் சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடுவேன், நான் முயற்சி பண்ணுவேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக நீங்கள் வந்து திங்க் பண்ணணும், சரிங்களா? அந்த உங்கள் மனசு உள் மனசை நம்ப வைக்கணும். பாசிட்டிவாக பேசி உங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா உங்கள் உள் மனசு நம்பிடும், சரிங்களா? உங்கள் உள் மனசு நம்பிருச்சு அப்படின்னா நீங்கள் க நினச்சது கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் சாதிப்பீங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்ம வெளி மனசு சொல்கிறத வந்து நம்ம உள் மனசை நம்ப வைக்கணும். அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்கன்னா நான் என்னால் முடியும் முடியும் என் நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி பாசிட்டிவாக சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் ம அந்த உள் மனசில் இருக்கிற அந்த பயம் போயிடும், சரிங்களா? உங்கள் உள் மனசில் அது பதிஞ்சிருச்சு அப்படின்னாவே அதுவும் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக அந்த செயலில் நம்மளும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வெற்றி அடைய ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக என்ன பண்ணணும், எப்பயுமே நெகட்டிவாக ஃபீல் பண்ணாமல் பாசிட்டிவாக மட்டும்தான் பேசணும், சொல்லணும், எழுதணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம நினச்சது கண்டிப்பாக வாழ்க்கையில் நடக்கும், சரிங்களா? நம்மளோட உள் மனசை வந்து நம்ப வைக்கணும். அதுக்கு நம்ம அடிக்கடி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும், நல்ல விஷயங்களவே பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது சம்மந்தமான விஷயங்களவே நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், பேசிக்கிட்டே இருக்கணும். அப்படிங்கும்போது நம்ம மனசுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்துடும். நம்ம உள் மனசுக்கு நம்பிக்கை வந்துருச்சுனாவே அது நம்ம செய்கிற வேலை எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடியும், சரிங்களா? அதுக்கு அடுத்து என்ன, விசுவலைசேஷன். விசுவலைசேஷன் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம அது சம்மந்தமான இப்போ நம்மளுக்கு நடக்கணும்னு நினைக்கிறோம்ல, அது சம்மந்தமான விஷயங்களவே நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு வீடு கட்டுறாங்கன்னா இப்போ வந்து அந்த வீடுக்கு எவ்வளோ சிமெண்ட்டு செலவு, எவ்வளோ மண் தேவை, எவ்வளோ கல் தேவை, எவ்வளோ அமௌண்ட்டு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதில் நம்ம வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் நம்ம பழகிக்கணும். அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்க கஷ்டங்கள்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக ஆயிரும். சரிங்க, இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு வீட்டை பார்த்தோன்னே இவ்வளோ வீடு இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறதுக்கு அதில் என்னென்ன பண்ணுனா நம்ம ஈஸியாக கட்டி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நுணுக்கங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. என்னால் முடியும் என்னால் முடியும் இவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப யோசிக்க யோசிக்க நம்ம மனசுக்குள்ளே உள் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த பயம் போயிடும். சரிங்களா? பயம் போயிடுச்சுன்னா அந்த நம் பயம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணும், ஈஸியாக நினைக்க தோணும். ஈஸியாக நினச்சிட்டோம்னா என்ன ஈஸியாக கிடச்சிரும். சரிங்களா? அடுத்து இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஸ்க் யூனிவர்ஸ் கிட்ட வந்து நம்ம வந்து ஒரு மூணு விஷயம் பண்ணணும். என்ன, யூனிவர்ஸை நம்பணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்பயுமே அழுத பிள்ளைக்கு தான் பாலுங்கிற மாதிரி நம்ம என்ன கேட்குறோமோ அதுதான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அதை வந்து அதை முழு மனசோட நம்பிக்கையோடு வந்து நம்ம யூனிவர்ஸ்கிட்ட கேட்கணும். எனக்கு இது வேணும், இது எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மனசோடு நம்ம கேட்டோம்னா நம்பிக்கையோடு கேட்கணும். நம்ம மைண்டில் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் திங்கிங் இல்லாமல் பாசிட்டிவோட பாசிட்டிவ் எனர்ஜியோடு நம்ம முழுசாக நம்பி யூனிவர்ஸ்கிட்ட இது எனக்கு வேணும், இப் இப்போ வேணும், இவ்வளோ காசு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக உண்மையாக அதாவது முழு மனசோடு நம்ம கேட்குறோம்னா கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கான முயற்சிகளை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து தளர்ந்து போகாமல் அதை என்ன பண்ணணும், அந்த காரியம் நம்மளுக்கு முடியணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான முயற்சிகளை வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது க அதுக்காக நம்ம உழைப்போம், நம்மளோட உழைப்பும் அதில் இருக்கணும். அதை உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஃபெயிலியரே ஃபெயிலியர் வந்தாலும் அதை வந்து விட்டு தள்ளிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குறத விட பல மடங்கு அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுக்கணும், புரியணும். அதான் கிடை கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? இது வந்து இது எல்லாருக்குமான ஒரு வீடியோ தான். எல்லாருமே இப்போ இதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம manifestation அப்படின்னா நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறத வாழ்க்கையில் வந்து நம்ம அடையிறது, நம்மளுக்கு க ஈஸியாக கிடைக்கிறது. அதுக்கு கிடைக்கணும்னா என்னென்ன பண்ணணும், நம்ம வந்து கேட்கணும், முழு மனசோட நம்பிக்கையாக கேட்கணும், ஃபுல்லாக நம்ம அதை முழுசாக நம்பணும், அதுக்கான முயற்சிகளை பண்ணணும். பண்ணி கேட்டுக்கிட்டே இரு. பாசிட்டிவாக எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அது அது சம்மந்தமான விஷயங்களை அடிக்கடி எழுதணும், அடிக்கடி பேசணும், அடிக்கடி பார்க்கணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் எதுவுமே புரியாது, சரிங்களா? ஓகேவா? வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. ஸோ எல்லாமே கருத்துள்ள வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். பாருங்கள், பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், அதாவது லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.